November 26, 2008 மும்பைல நடந்த அந்த சம்பவத்தை யாருனாலையும் அவ்வளவு சீக்கிரம் மறந்திருக்க முடியாது. ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல எங்க பார்த்தாலும் தீ பத்திக்கிட்டு எரியுது. அந்த ஹோட்டலுக்குள்ள இருந்து துப்பாக்கி சுடுற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. நம்ம எந்த சம்பவத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்தியர்களால இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாத அந்த தாஜ் ஹோட்டல் அட்டாக் பத்தி தான். இது எல்லாத்தையும் லைவா பார்த்துட்டு இருந்த உலக மக்கள் எல்லாரும் ரெண்டு விஷயங்களை பத்தி கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. ஒன்னு, அதுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருந்த மக்களை பத்தி. இன்னொன்னு, மும்பையோட அடையாளமான பழம்பெருமை வாய்ந்த இந்த தாஜ் ஹோட்டல்ல போய் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் இந்த ரெண்டாவது விஷயத்தை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம உள்ள மாட்டிக்கிட்டு இருந்த மக்களை பத்தியும் அந்த ஹோட்டல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த எம்ப்ளாயிஸ பத்தியும் கவலைப்பட்டுட்டு இருந்தாரு. அவரு வேற யாரும் இல்ல, அவரு தான் அந்த ஹோட்டலோட ஓனர் ரத்தன் டாடா. இந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்ச பிறகு கூட அவர் அந்த ஹோட்டலை எப்படி ரீபில்ட் பண்ணலாம், பழைய மாதிரி அதை எப்படி மாத்தலாம் அப்படின்னு எதுவுமே அவரு திங்க் பண்ணவே இல்லை. அவருக்கு இருந்தது எல்லாம் ஒரே ஒரு மிஷன் தான். அந்த சம்பவத்தினால பாதிக்கப்பட்ட அவருடைய எம்ப்ளாயிஸோட குடும்பத்துக்கு பினான்சியல் சப்போர்ட்டும் எமோஷனல் சப்போர்ட்டும் கொடுக்கறது தான். அண்ட் அது ரெண்டையுமே அவரு கடைசி வரைக்கும் கொடுத்தாரு அப்படின்றதுதான் உண்மை. இந்த மாதிரி பொறுப்புகளும் அடுத்தவங்களுக்கு உதவணுன்ற குணாதிசயங்களும் எங்கிருந்து அவருக்கு வந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா அவருடைய வாழ்க்கைய கொஞ்சம் பின்னாடி போய் பார்க்கணும். ஏன்னா அவருடைய வாழ்க்கையில இருந்து நம்மளும் நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். சோ இந்த வாரம் நம்ம பார்க்க போறது சமீபத்துல நம்மளை விட்டு பிரிஞ்ச ரத்தன் டாடா அவர்களை பத்தி தான். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்கள் திரு. ஒவ்வொரு வாரமும் எனக்கு பிடிச்ச விஷயங்களை ரொம்பவே சிம்பிளா உங்க கூட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுதான் திரு ரத்தன் டாடா அவர்களை பத்தின வீடியோ. ரத்தன் டாடா 1937 டிசம்பர் 28ஆம் தேதி மும்பையில பிறந்திருக்காரு. அவருடைய பாட்டி தான் அவரை முழுமையா வளர்க்கறாங்க. என்னதான் அவரு ஒரு பெரிய பணக்கார வீட்டுல பிறந்தாலும் பணத்தோட வாசமே அவருக்கு தெரியாத மாதிரி தான் அவங்க பாட்டி அவரை வளர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பாட்டி அவருக்கு நல்ல பண்புகளை மட்டுமே சொல்லி கொடுத்து வளர்த்திருக்காங்க. அவரு பாட்டி சொல்லி கொடுத்த நல்ல விஷயங்களை கேட்டு ஸ்கூல்ல நல்லா படிச்சாரு. அதுக்கப்புறமா ஹார்வர்ட் பிசினஸ் ஸ்கூல்ல சேர்ந்து அங்கேயும் பெரிய டிகிரி வாங்குறாரு. இப்ப படிப்பை எல்லாம் முடிச்ச ரத்தன் டாடா அவருடைய குடும்ப கம்பெனியான டாடா ஸ்டீல்ல ஜாயின் பண்றாரு. டைரக்டராவோ எம்டியாவோ ஏன் மேனேஜராவோ கூட கிடையாது. அங்க சாதாரணமா வேலை பார்க்கிற ஒரு கடைநிலை எம்ப்ளாயி மாதிரி வேலை பார்க்க தொடங்குறாரு. ஸ்டீல் கம்பெனி ஃபேக்டரி எல்லாம் எந்த மாதிரி வேலை இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வேலைகள்ல கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாம அவரு பண்ணாரு. அண்ட் அதனால அவரு கைகள்ல எல்லாம் ரொம்ப பெரிய காயங்கள்லாம் ஏற்பட்டுச்சு. அந்த டைம்ல கூட மத்த எம்ப்ளாயிஸ் எல்லாம் எப்படி ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்களோ அந்த மாதிரி தான் அவரும் பார்த்தாரு. இந்த மாதிரி எல்லாம் அவருடைய கம்பெனியில வேலை செஞ்ச எம்ப்ளாயிஸோட இவரும் ஒரு எம்ப்ளாயா வேலை பார்த்ததுனாலதான் அவங்களோட கஷ்ட நஷ்டங்களை இவரால ஈஸியா புரிஞ்சுக்க முடிஞ்சது. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த குணங்கள் தான் பிற்காலத்துல அவர் ஒரு பெரிய லீடரா மாத்துறதுக்கு உதவுச்சு. 1990கள்ல ரத்தன் டாடா இந்தியாவிலேயே முழுமையா ஒரு காரை உருவாக்குறாரு. அதுதான் டாடா இண்டிகா. ஆனா அதை உருவாக்குறதுக்கு அவர் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. டாடா இண்டிகா முதல்ல லான்ச் ஆனப்ப கஸ்டமர் கிட்ட இருந்தும் சரி, கிரிட்டிக்ஸ் கிட்ட இருந்தும் சரி, அவருக்கு பெரிய வரவேற்பு ஒண்ணும் கிடைக்கல. அண்ட் மீடியாக்கள்லையும் அந்த டைம்ல இந்த காரை பத்தி நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ எழுதி தள்ளனாங்க. அது அந்த கார் ப்ராஜெக்டையே நிறுத்துற அளவுக்கு ஆயிப்போச்சு. ஆனா இந்த டைம்ல ரத்தன் டாடா பண்ணதுதான் ரொம்ப ஆச்சரியமான ஒண்ணு. அவரு அந்த காரோட தோல்வியினால துவண்டு போகாம அந்த கஸ்டமர் கிட்ட இருந்தும் கிரிட்டிக்ஸ் கிட்ட இருந்தும் வந்த அந்த ஃபீட்பேக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு மறுபடியும் அவருடைய காரை ரீபில்டு பண்றாரு. அப்புறம் அதை மறுபடியும் லான்ச் பண்றாரு. இந்த தடவை அது சக்சஸ்ஃபுல்லா சேல்ஸ் ஆச்சு மார்க்கெட்ல. இது மூலமா ஒரு தோல்வியை எப்படி நம்ம அணுகணும் அப்படின்றத நம்ம ரத்தன் டாடா கிட்ட இருந்து கத்துக்கணும். அதே மாதிரி ஒரு தடவை டாடா மோட்டார்ஸ் கம்பெனி கஷ்டப்பட்டுட்டு இருந்தப்போ ரத்தன் டாடா அவருடைய பேசஞ்சர் காரை மார்க்கெட்ல லான்ச் பண்றதுக்கு ஃபோர்டு கம்பெனி கிட்ட உதவி கேட்கிறாரு. ஆனா அந்த மீட்டிங்ல ஃபோர்டு கம்பெனி எம்ப்ளாயிஸ் டாட்டாவை ரொம்பவே அவமானப்படுத்தி அனுப்பிச்சிடுறாங்க. ஆனா அப்பவும் அவரு பெருசா ஒன்னும் ரியாக்ட் பண்ணாம அவருக்குன்னு ஒரு காலம் வரும்னு நினைச்சுக்கிட்டு அங்க இருந்து போயிட்டாரு. தென் 2008ல ஃபோர்டு கம்பெனி ஒரு மிகப்பெரிய நிதி நெருக்கடியில சிக்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சரியான வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட டாடா ஃபோர்டு கம்பெனி கிட்ட இருந்து ஜாகுவார் அண்ட் ரேஞ்ச் ரோவர் இந்த ரெண்டு பிராண்டையும் $2.3 பில்லியன் வாங்கிடுறாரு. வாங்கினது மட்டும் இல்லாம அது ஒரு ப்ராஃபிட்டபிள் என்டிட்டியா மாத்தினாரு. இதுல இருந்து பிசினஸ்ல எவ்வளவு பொறுமை வேணும்ன்றத நம்ம டாடா கிட்ட இருந்து கத்துக்கணும். தென் நம்ம ஆரம்பத்துல பார்த்த 2008 தாஜ் அட்டாக் அப்புறமும் அந்த ஹோட்டல் அவரு ரீபில்ட் பண்றதுல போக்கஸ் பண்ணாம அந்த எம்ப்ளாயிஸோட லைஃபை ரீபில்ட் பண்றதுல தான் போக்கஸ் பண்ணாரு. அவங்க ஃபேமிலிக்கு medical support, financial support, educational சப்போர்ட்னு என்னெல்லாம் அவரால் முடியுமோ எல்லாத்தையுமே பண்ணாரு. அவர் நினைச்சிருந்தா ரொம்ப சுலபமா அவர் வீட்ல இருந்தே ஒரு செக்கை எழுதி அவங்க எல்லாத்துக்கும் கொடுத்து இருக்க முடியும். ஆனா அதை அவரு பண்ணல. இந்த தாஜ் ஹோட்டல்ல பாதிக்கப்பட்ட எம்ப்ளாயிஸோட ஒவ்வொருத்தவங்களோட வீட்டுக்கும் பர்சனலா நேர்ல போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் பண்ணாரு. ஒரு முறை டாடா மழையில கார்ல போயிட்டு இருந்தப்போ மும்பை ஸ்ட்ரீட்ல ஸ்கூட்டர்ல ஒரு முழு ஃபேமிலியும் உட்கார்ந்து அந்த மழையில நனைஞ்சுக்கிட்டே போயிட்டு இருந்ததை பார்த்து கஷ்டப்பட்டாரு. அவங்களால ஒரு கார் வாங்குற அளவுக்கு பணம் இருந்திருந்தா இந்த மாதிரி கஷ்டங்களை அவங்க பட்டிருக்க மாட்டாங்களே அப்படின்னு யோசிக்கிறாரு. அண்ட் அந்த சம்பவம் தான் டாடா நானோ உருவாக முக்கியமான காரணமா அமைஞ்சது. அதுதான் உலகத்திலேயே சீப்பஸ்ட் கார். என்னதான் அது வணிக ரீதியா பெரிய வெற்றி அடையலைனாலும் அது ஒரு புரட்சிகரமான கான்செப்டா அமைஞ்சது. எந்த அளவுக்கு டாடா ப்ராஃபிட்ஸை விட மக்கள் மேல அன்பு வச்சிருந்தாரு அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமா இது அமைஞ்சது. அன்பு மட்டும் இல்லாம டாடா குரூப்ஸோட 3ல 2 பங்கு ப்ராஃபிட்ஸ படிப்புக்காகவும் ஹெல்த் கேருக்காகவும் கிராமங்களோட வளர்ச்சிக்காகவும் அவரு பயன்படுத்தினாரு. டாடா குரூப்ஸ் கம்பெனியை என்னதான் அவரு ஒரு உலக லெவல்ல எடுத்துட்டு போயிருந்தாலும் அவரு கிரவுண்ட் லெவல்ல தான் மக்களுக்கான நிறைய சேவைகளை பண்ணிக்கிட்டே இருந்தாரு. வெல்த்ன்றது பணத்தை வச்சு மெஷர் பண்ற ஒரு விஷயம் கிடையாது. நம்ம கூட இருக்கவங்களுடைய லைஃப்ல எந்த அளவுக்கு டிஃபரன்ஸை நம்மளால உண்டு பண்ண முடியும் அப்படின்றத ஒரு உதாரணமா நமக்கு எல்லாம் காட்டிட்டு போயிருக்காரு ரத்தன் டாடா.
என்னதான் அவரு இன்னைக்கு நம்ம கூட இல்லைனாலும் அவருடைய லெகசின்றது காலத்துக்கு அப்பாற்பட்டது. ஒரு உண்மையான தலைவன்றவன் வெறும் அவனுடைய ராஜ்யத்தை மட்டும் உருவாக்க மாட்டான், அவன் கூட இருக்கிற மக்களுக்கு நல்ல வாழ்க்கையை உருவாக்கி தருவான். அதைத்தான் ரத்தன் டாடா பண்ணியிருக்காரு. அந்த மாமனிதனுக்கு நம்மளோட சார்பா ஒரு மிகப்பெரிய சல்யூட். அடுத்த வாரம் வேற ஒரு டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திரு. நன்றி, வணக்கம்.